என்ன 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 பண்ணுற? சைக்கிள் ஓட்டுறியா? எப்படி மூவ் ஆகும்? மூவ் ஆகுமா? எப்படி ஓட்டுங்க ஓட்டுங்க. 1 2 3 சொல்லுங்க. 1 2 4 5. சைக்கிள் ஓட்டு ஓட்டுமா. ஹாய் சொல்லு. ஆ, காற்று மேலே, காற்று கீழே, காற்று மேலே. ஃபீவர் அடிக்குது உனக்கு, ஜுரம் அடிக்குது. ஆ, அக்கா எங்க? அக்கா. ஆ, அண்ணன் எங்க? அண்ணனா? ஜுரம் எப்படி அடிக்குதுமா? ஜுரம் அடிக்குதா? ஆ, அப்பா எங்க? எங்க? அப்பா பிடிக்குமா? எங்கே போயிருக்காங்க? ஆ, அப்பா எங்கே போயிருக்காங்க? அம்மா எங்க? ஆயா? சரி சரி, எல்லாருக்கும் ஒரு ஹாய் சொல்லுமா. ஹாய் சொல்லு. ம், பாய். இன்னொரு பாய். ஆ, என்னம்மா? சரி.